ஆண்டவரை என்றும் போற்றுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 80 இறைவசனம் 14. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும், விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். ஜெபம். விண்ணக தந்தையே, பாவிகளான நாங்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கின்றோம். எங்களை கண்ணோக்கி பாரும். எங்கள் குற்றங்கள் என்றும் எங்கள் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக பலமுறை பாவம் செய்துள்ளோம். அதற்காக எங்களை மன்னியும். படைகளின் ஆண்டவரே, மீண்டும் வாரும், விண்ணினின்று எங்களை கண்ணோக்கி பாரும், எங்கள் மீது பரிவு காட்டும். எங்களை அனைத்து தீமை நின்றும் விடுவித்து எங்களை உம் அருளாலும் ஆசியாலும் நிரப்பும். ஆமேன்.